ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பேதுருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19வது வசனம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து வெடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாய் இருக்கும் என்று சொல்லி நம்ம அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தீர்க்க தரிசனம் என்பது வரும் காரியங்களை முன்னறிவித்து சொல்லக்கூடிய வார்த்தையாகும். பரிசுத்த வேதாகமத்தில் காணப்படுகிற தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் பரிசுத்தவான்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு கூறப்பட்டவையாய் இருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு தீர்க்க தரிசனங்களும் அப்படியே நிறைவேறிக் கொண்டு வருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் அவருடைய தோற்றத்தை குறித்தும் அவருடைய ஊழியத்தை குறித்தும் 300க்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள் பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. அத்தனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் அது பரிபூர்ணமாய் நிறைவேறிற்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய நாட்களிலும் அநேக தீர்க்க தரிசன வசனங்களை கூறுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஒவ்வொரு புதிய வருஷங்களின் முதல் நாளிலும் அநேக தீர்க்க தரிசனங்களை கூறுவதுண்டு. சில வார்த்தைகள் அப்படியே நிறைவேறி இருக்கிறது. அதற்காக நான் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். ஆனால் சில தேவ ஆவியினால் ஏவப்படாமல் மனுஷருடைய சித்தத்தினால் உண்டாகும் தீர்க்க தரிசனங்களை கூறுகிறதான பொழுது அவைகள் ஒரு நாளும் நிறைவேறுவதில்லை. அதுவே சில வேளைகளில் கண்ணியாய் முடிவதுண்டு. கர்த்தருடைய பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் ஒரு உறுதியான தீர்க்க தரிசனம் ஒன்று காணப்படுகிறது. அதுதான் பரிசுத்த வேதாகமாய் வசனமாய் காணப்படுகிறது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் ஒன்றும் ஒழிந்து போவதில்லை. அவைகள் ஒவ்வொன்றுக்கும் எழுத்தின்படி நிறைவேறும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை கூறுகிறார். கர்த்தருடைய வசனத்தை நாம் கவனித்திருப்பது நல்லது என்று நாம் வாசித்து கேட்ட வசனம் கூறுகிறது. நாம் இந்நாட்களில் எல்லாவற்றையும் கவனிக்கிறோம், சகலவற்றையும் ஆராய்ந்து அறிகிறோம், எல்லாருடைய சத்தத்திற்கும் செவி கொடுக்கிறோம். ஆனால் என்னுடைய ஆடுகள் என் சத்தத்தை அறியும் என்று கூறின கர்த்தருடைய சத்தத்திற்கும் அவர் வார்த்தைக்கும் போதுமான அளவு கவனத்தையும் கனத்தையும் நாம் கொடுப்பதில்லை. என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள் என்று ஓசியா 8:12 கர்த்தர் மிக வேதனையோடு கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. என் ஜனங்கள் வேதத்தை பற்றிய அந்த அறிவில்லாமையால் சங்காரமாகிறது என்று கர்த்தரும் கூறுகிறார். என் கட்டளைகள் அவர்களுக்கு கொடுத்து என் நியாயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், அவைகளின்படி செய்கிற மனுஷன் அவைகளால் பிழைப்பான் என்று எசேக்கியேல் 20:11 கர்த்தர் கூறுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதத்தின்படி செய்கிற மனுஷன் மாத்திரம் பிழைப்பான். அவன் கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீட்டை போல எந்த சூழ்நிலையிலும் அசையாமல் நிலைத்திருப்பான். அப்படிப்பட்டவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, அதிக உறுதியான வசனத்திற்கு நேராய் உங்கள் கவனத்தை திருப்ப வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். எதுவரைக்கும் கர்த்தருடைய வேதத்தை நாம் கவனித்து வாழ வேண்டும் என்பதை பற்றி நாம் வாசித்து கேட்ட வசனம் மிகவும் அழகாக கூறுகிறது. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களை உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கு போன்ற வசனத்தை கவனிக்க வேண்டும் என்று அங்கு மிகவும் அழகாக எழுதப்பட்டுள்ளது. விடிவெள்ளியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய நம்மை சேர்த்துக் கொள்ள மத்தியவானில் வெளிப்படும் வரைக்கும் உறுதியான அவருடைய கர்த்தருடைய அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை நாம் கவனித்து அனுதினமும் வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். இருளின் நாட்கள் ஆனாலும் சரி, மரண இருளின் பள்ளத்தாக்கு நாட்களானாலும் சரி, கொள்ள நோய்களும் பாடுகளும் காணப்படுகிற இந்த நாட்களானாலும் சரி, பிரகாசிக்கின்ற விளக்கை போன்ற கர்த்தருடைய வார்த்தையை அந்த வெளிச்சத்தில் நடக்க நம்மை தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி நாம் அர்ப்பணிக்கிறதான பொழுது நாம் ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் காணப்படுவோம். தேவனுடைய வார்த்தைகள் நம்மை செழிக்க செய்யும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு தந்ததான தீர்க்க தரிசன வசனங்களை, உறுதியான தீர்க்க தரிசன வசனங்களை நாம் இறுக பற்றி கொண்டு வாழுகிறதான பொழுது இன்னும் அதிகமாக அவருக்கு எழும்பி பிரகாசிக்கும்படியாக அந்த வார்த்தை நம்மை கிரியை செய்யும். அப்படி வாழ்வோமாக, தெய்வ சித்தம் செய்வோமாக. பரிசுத்த நாளும் தெய்வ கிருபை உங்களோடு கிடந்து வழி நடத்தட்டும். செபிக்கலாமா? நேசிக்கிறதானே அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்கு ஆய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பரிசுத்த நாளிலும் உம்முடைய திருப்பாதத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை உறுதியான தீர்க்க தரிசன வசனம் ஆண்டவரே. அந்த வார்த்தையை நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு வாழ ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. அப்படி நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு நாங்கள் வாழ்கின்றதான பொழுது தகப்பனே, இருளாய் காணப்படுகிற இந்த உலகத்திலே எங்களை பிரகாசிக்கிற விளக்கை போல அந்த வசனம் எங்களை மாற்றுகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்தீர். உம்மை போல ஆண்டவரே அப்பா உம்மை பின்தொடர்ந்து கடந்து வருகிற எங்களுடைய வாழ்க்கையிலும் இருளின் சகல விதமான சக்திகளுக்கும் அகற்றிவிட்டு அப்பா வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாங்கள் நடப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளையும் ஞானத்தையும் தெளிவையும் சிந்தனையும் பரிசுத்த ஆவியானவர் கொடுப்பீராக. உம்முடைய வசனம் ஒவ்வொரு வாழ்க்கையும் தீபமாக வெளிச்சமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. உடைய வழி நடத்துங்க ராஜா. உம்முடைய சித்தம் செய்வதற்கு உங்களை ஒரு விசை கூட அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.